வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். 3 புதிய வந்தே பாரத் ரயில்களை கொடியசைத்து இயக்கி வைத்தார் பிரதமர் narendramodi. பெங்களூருவில் மெட்ரோ ரயில் சேவையின் புதிய பாதையையும் தொடங்கி வைத்தார். முப்படைகளுக்கு இடையிலான ஒருங்கிணைப்புக்கு ஆபரேஷன் சிந்தூர் ஒரு சான்றாகும். முப்படை தளபதி அனில் சௌஹான் பேச்சு. நாட்டிலேயே முதன்முறையாக விலங்குகளின் ஸ்டெம் செல் உயிரி வங்கி மற்றும் ஆய்வகம் ஹைதராபாத்தில் தொடங்கி வைத்தார் அமைச்சர் ஜிதேந்திர சிங். யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா ரஷ்யா அதிபர்கள் வரும் 15ஆம் தேதி சந்திப்பு. இந்தியா வரவேற்பு. பாஜகவின் மாநில அமைப்பு செயல்பாட்டு பயிற்சி முகாம் சென்னை கமலாலயத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. சென்னையில் போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அமைச்சர் KN Nehru பேட்டி. எந்த பகுதியையும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது. யுக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி திட்டவட்ட அறிவிப்பு. பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. உலக விளையாட்டுப் போட்டி ஆடவர் வில்வித்தை பிரிவில் இந்தியாவின் ரிஷப் யாதவ் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். Chennai open grand masters chess அமெரிக்காவின் ரே ராப்சனை வீழ்த்தி இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறார் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி.
இனி விரிவான செய்திகள். 3 புதிய வந்தே பாரத் ரயில்களை கொடியசைத்து பிரதமர் narendramodi இயக்கி வைத்தார். ஒருநாள் பயணமாக இன்று கர்நாடக மாநிலத்திற்கு சென்ற பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து KRS ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெங்களூரு பெலகாவி வரையிலான வந்தே பாரத் ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மாநில ஆளுநர் தாவர்சந்த் கெலாட், முதலமைச்சர் சித்தராமையா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அமிர்தசரஸ் ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி கத்ரா மற்றும் நாக்பூர் பூனே ஆகிய 2 வந்தே பாரத் ரயில்களையும் காணொலி மூலம் கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். பெங்களூருவில் 7160 கோடி ரூபாய் மதிப்பிலான ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சேவையின் மஞ்சள் பாதையையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். ராயகுடா RV சாலையிலிருந்து பொம்மசந்திரா வரையிலான 19 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ரயில் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 16 ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளன. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் DK Sivakumar ஆகியோர் கலந்து கொண்டனர். வீடுதோறும் மூவர்ண கொடி இயக்கத்திற்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்துள்ளதாக பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் கலாச்சார அமைச்சகத்தின் பதிவுகளுக்கு பதிலளித்து பதிவிட்டுள்ள பிரதமர், இது இந்திய மக்களை ஒன்றிணைக்கும் தேசபக்தி உணர்வையும் மூவர்ண கொடியின் மீதான அவர்களின் அசைக்க முடியாத பெருமிதத்தையும் பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். மூவர்ண கொடியுடன் மக்கள் தங்கள் புகைப்படங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். முப்படைகளுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு மற்றும் செயல்பாட்டு ஒற்றுமைக்கு ஆபரேஷன் சிந்தூர் ஒரு சான்றாகும் என முப்படை தளபதி அனில் சௌஹான் தெரிவித்துள்ளார். செகந்திராபாத்தில் உள்ள பாதுகாப்பு மேலாண்மை கல்லூரியில் உரையாற்றிய அவர், ஆயுதப்படைகளில் கூட்டு மற்றும் ஒருங்கிணைப்பு குறித்த உத்திசார் கண்ணோட்டங்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளின் எதிர்கால கண்ணோட்டத்தை வடிவமைப்பதற்கான முக்கிய அம்சங்களை அவர் எடுத்துரைத்தார். தொழில்நுட்பம் சார்ந்த நவீன போரில் ஏற்படும் சிக்கலான மாற்றங்களை சமாளிக்க ராணுவத்தில் பின்பற்றப்படும் வியக்கத்தக்க மாற்றங்களின் முக்கியத்துவத்தை அனில் சௌஹான் விளக்கினார். ஜம்மு காஷ்மீரில் கிஷ்ட்வார் நகரில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. தல் பகுதியில் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு படையினர் திருப்பிச் சுட்டதால் தொடர்ந்து சண்டை நடந்தது. இருப்பினும் அது பற்றி விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை.
ஜெய்ப்பூரில் நடைபெற்ற மிஸ் டீன் எர்த் 2025 போட்டியில் கியூபாவை சேர்ந்த லீ ரேஸ் பட்டம் வென்றுள்ளார். ஜெய்ப்பூரில் நேற்றிரவு நடைபெற்ற இறுதி சுற்று போட்டியில் கலந்து கொண்டவர்கள் பருவநிலை மாற்றம், காட்டுத்தீ, வன அழிப்பு உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். சுற்றுச்சூழல் தொடர்பான விஷயங்களில் தங்களது தொடர்பு குறித்து போட்டியாளர்கள் கருத்துக்களை பகிர்ந்தனர். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் தங்களது அனுபவங்களையும் அவர்கள் பகிர்ந்தனர். போட்டியை நடத்தும் இந்தியா மீதான தங்கள் அன்பையும் அவர்கள் கூறினார். இந்த போட்டியில் கியூபா நாட்டு அழகி பட்டம் வென்றார். நாட்டிலேயே முதன்முறையாக விலங்குகளின் ஸ்டெம் செல் உயிரி வங்கி மற்றும் ஆய்வகத்தை ஹைதராபாத்தில் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தொடங்கி வைத்தார். ஹைதராபாத்தில் உள்ள தேசிய விலங்கு உயிரி தொழில்நுட்ப நிறுவனத்தில் சுமார் 20 கோடி ரூபாய் செலவில் உயிரி தொழில்நுட்பத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய விடுதி கட்டிடம் உள்ளிட்டவற்றுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். 9300 சதுர அடி பரப்பளவில் பரந்து விரிந்து சுமார் 2 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள உயிரி வங்கி கால்நடைகளுக்கான மீளுருவாக்க மருத்துவம், செல் சிகிச்சைகள் போன்றவற்றில் கவனம் செலுத்தும். உயிரி தொழில்நுட்பத்துறையில் பிரதமர் narendramodi யின் எதிர்கால தொலைநோக்கு பார்வையை அமைச்சர் பாராட்டினார். பயோ E3 என்ற கொள்கை வெளியிடப்பட்டதன் மூலம் இந்தியா இதில் பெரிய பயனடையும் என்று அவர் கூறினார். உயிரி தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் அடுத்த தொழில்துறை புரட்சியின் போது இந்தியா பின்தங்காது என அவர் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, ரஷ்யா அதிபர்கள் வரும் 15ஆம் தேதி சந்திக்க இருப்பதை இந்தியா வரவேற்றுள்ளது. இரு நாட்டு அதிபர்களும் அலாஸ்காவில் வரும் 15ஆம் தேதி சந்தித்து பேசுவதென முடிவெடுக்கப்பட்டுள்ளது குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள புரிந்துணர்வை வரவேற்றுள்ளார். இந்த சந்திப்பு யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் எனவும் அமைதி திரும்பும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் எடுக்கும் முயற்சிகளுக்கு இந்தியா துணையாக நிற்கும் என்று ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். இதற்கிடையே பிரதமர் narendramodi யை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்க அதிபருடன் நடத்திய உரையாடலை விளக்கினார். ரஷ்ய அதிபரின் இந்த உரையாடலுக்கு வெளியுறவு செய்தி தொடர்பாளர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வளர்ந்து வரும் எரிசக்தி வர்த்தகம் குறித்து அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் வினய்மோகன் குவத்ரா அமெரிக்க செனட் உறுப்பினர் லின்சே கிரஹாமுடன் விவாதித்தார். இதுகுறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள குவத்ரா அமெரிக்க செனட் உறுப்பினருடன் பேசியது குறித்து தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு கண்ணோட்டம் குறித்தும் அமெரிக்காவுடனான வர்த்தகம் குறித்தும் பேசியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உரையாடலின் போது இந்தியா தனது செல்வாக்கை பயன்படுத்தி யுக்ரைன் போரை நிறுத்துமாறு ரஷ்யாவை வலியுறுத்த வேண்டும் என்று லின்சே கேட்டுக்கொண்டதாக பதிவிட்டுள்ளார். பாஜகவின் மாநில அமைப்பு செயல்பாட்டு பயிற்சி முகாம் சென்னை கமலாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கி வைத்தார். தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh தலைமையில் இந்த முகாம் நடைபெற்றது. இதில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன், கட்சியின் மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தாய்மொழி வழி கல்வியை ஊக்குவிக்காத அனைத்து கொள்கைகளும் குப்பைகள்தான் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசின் 2020 தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் புதிய மாநில கல்விக் கொள்கை தயாரித்து வெளியிடப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாலும் அதன் மீது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் ஏதும் மேற்கொள்ளப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். பாமக வலியுறுத்தியதால் எந்தவித முன்னறிவிப்புமின்றி தன்னிச்சையாக தமிழக அரசு கல்விக் கொள்கையை வெளியிட்டுள்ளது என்றும் இதிலேயே கல்விக் கொள்கை தோற்றுவிட்டது என்றும் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள்.
வளமான LIC வலிமையான இந்தியாவை உருவாக்குவோம் என்ற கருத்தை மையமாக கொண்டு தென்மண்டல காப்பீட்டு ஊழியர் கூட்டமைப்பு சார்பாக சேலத்தில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. காப்பீட்டு ஊழியர் கூட்டமைப்பின் 36வது மாநாடு சேலத்தில் நடைபெற்று வருகிறது. 10 முதல் 17 வயது வரையில் ஆண்கள், பெண்கள் என தனித்தனி பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டி காந்தி விளையாட்டு மைதானத்தில் தொடங்கி பின்பு அதே இடத்தில் நிறைவு பெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு 1,10,000 ரூபாய் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட்டன. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் முடிகாணிக்கை மண்டபத்தில் பணியாற்றும் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பக்தர்கள் அவதியடைந்தனர். திருக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வருகை தந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அம்மனுக்கு அழகு குத்தி, தீச்சட்டி ஏந்தி, முடிகாணிக்கை செலுத்தி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்நிலையில் கோவிலுக்கு வரும் பக்தர்களை வழியிலேயே மறித்து பல இடங்களில் சிலர் முடி திருத்துவதால் காணிக்கை மண்டபத்தில் பணியாற்றும் ஊழியர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி போராட்டம் நடைபெற்றது. மதுக்கடைகளை திறந்து வைத்து எல்லோரையும் குடிகாரர்களாக அரசு மாற்றி வைத்துள்ளதாக தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மாவட்டம் குத்தல அள்ளி, காட்டம்பட்டி, கம்மாளப்பட்டி ஆகிய கிராம பகுதிகளில் தேமுதிக சார்பில் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணத்தை அவர் மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களிடையே பேசிய அவர், 100 நாள் வேலை திட்டம் முறையாக செயல்படுத்தப்படுவது இல்லை, விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை, எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் மதுக்கடைகள் திறந்து வைத்து எல்லோரையும் குடிகாரர்களாக அரசு மாற்றி வைத்துள்ளது என்று தெரிவித்தார். சென்னையில் மனித கழிவுகளை அகற்ற ரோபோட்டிக் எந்திரம் பயன்படுத்தப்படுவதைப் போல அனைத்து மாவட்டங்களிலும் ரோபோட்டிக் எந்திரம் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 96 பணியாளர்களுக்கு 50,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். கன்னியாகுமரியில் கடல் மட்டம் தாழ்வாக காணப்படுவதால் விவேகானந்தர் பாறை உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவதுண்டு. அவர்கள் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் ஆகியவற்றை கண்டு ரசித்து வருகின்றனர்.
மேலும் கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி கூண்டு பாலம் ஆகியவற்றை படகு மூலம் சுற்றுலா பயணிகள் சென்று பார்த்து வருகின்றனர். மேலும் இன்று விடுமுறை நாள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் கடல் மட்டம் தாழ்ந்துள்ளதால் சுற்றுலா இடங்களுக்கு படகு சவாரி ரத்து செய்யப்படுவதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் பெருத்த ஏமாற்றம் அடைந்தனர். நீலகிரி மாவட்டம் தேவர்சோலை பகுதியில் புலியை பிடிக்க 5 கூண்டுகளை வைத்துள்ள வனத்துறையினர் ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிப்பு பணியையும் தீவிரப்படுத்தியுள்ளனர். கூடலூர் தேவர்சோலை பகுதியில் கால்நடைகளை தாக்கிக் கொன்ற புலியை பிடிக்க 3வது நாளாக வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி 2 இடங்களில் வனத்துறையினர் கூண்டுகளை வைத்தனர். மேலும் தற்போது கூடுதலாக 3 கூண்டுகள் வைத்து புலியை பிடிக்க வனத்துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் நவீன கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தியுள்ள வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் புலிகள் நடமாட்டம் உள்ள பகுதிகளுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்றும் வனத்துறையினர் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து தாழ்த்தள பேருந்து சேவையை இயக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருச்சி பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகள் மற்றும் புதிய மார்க்கெட் 2 மாதங்களில் திறக்கப்படும் என்றார். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களுடன் அமைச்சர் சேகர் பாபு நேரில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் விரைவில் சுமூக தீர்வு எட்டப்படும் என்றும் அவர் கூறினார்.
இன்னும் 2 மாசம், இன்னும் 2 மாசத்துல ஆரம்பிச்சு முடிச்சிடுவோம். மார்க்கெட்டும் ஒரு 2 மாசத்துல ஒரு லெவலுக்கு வந்துடும். ஃபர்ஸ்ட் இது வந்துடும், மார்க்கெட்டும் வந்துடும், இது வந்துடும். 2 மாசம் எல்லாமே எல்லாம் டிசம்பருக்குள்ள எல்லாமே முடிச்சுட்டுருவோம். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், எங்கள் துறையினுடைய செயலாளர், எங்களுடைய ஆணையர் எல்லாம் சேர்ந்து பேசினா அவங்களுக்கு எல்லா விதமான இதுவும் சொல்லியாச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் வாங்கின சம்பளத்திலேயோ அல்லது சலுகையிலோ எதுவும் குறைக்க மாட்டோம், அப்படியே கொடுப்போம். நிறையா தொழிலாளிகள் இன்றைக்கு வந்து அதுலேருந்து வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டாங்க. நேற்று 200 பேருக்கு மேலே வந்திருக்காங்க.
தூத்துக்குடியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சுற்றுச்சூழலை பாதிக்காத விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகும் சிறப்பாக கொண்டாடப்படும். ஞானம், அறிவு, செல்வத்தின் கடவுளாக கருதப்படும் விநாயக பெருமானை சதுர்த்தியில் களிமண்ணால் செய்யப்பட்ட சிலைகளை வைத்து பூஜை செய்து வழிபடுவார்கள்.
விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகளை பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு அவற்றை கடல் மற்றும் நீர்நிலைகளை விசர்ஜனம் செய்வார்கள். இதற்காக தூத்துக்குடி, முத்தையாபுரம் உள்ளிட்ட சில பகுதிகளில் விநாயகர் சிலைகள் தயாரிப்பு பணி முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 6 அங்குலம் முதல் 9 அடி உயரம் வரை கொண்ட விநாயகர் சிலைகள் கலை அம்சத்துடன் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிகளின்படி நீர்நிலைகள் மாசுபடுவதை தடுக்கும் வகையில் சுண்ணாம்பு, வைக்கோல் போன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை மட்டும் பயன்படுத்தி இந்த சிலைகளை வடிவமைத்து வருகின்றனர். சுற்றுச்சூழலுக்கு உகந்த நீர் சார்ந்த நச்சு கலப்பற்ற இயற்கை சாயங்கள் சிலைகள் மீது வண்ணம் ஏற்ற பயன்படுத்தப்படுகின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் 1000க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட இருப்பதாக அமைப்பாளர் ராகவேந்திரா கூறுகிறார்.
விநாயகர் பெருமான் சிறந்த ஞான கடவுளாக வணங்கும் கடவுள் விநாயகர் பெருமான். தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் அனைத்து இடங்களும் ஒரு 1000த்துக்கு மேற்பட்ட விநாயகர் பிரதிஷ்டை செய்து கொண்டாட இருக்கிறோம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் முத்தையாபுரம், திரேஸ்புரம், திருச்செந்தூர் மற்றும் குலசேகரப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிமுறைகளின்படி இந்த சிலைகளை கரைக்க வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
இனி வருவது உலகச் செய்திகள். யுக்ரைனின் எந்த பகுதியையும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது என அந்நாட்டு அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தும் முயற்சியில் அமெரிக்க அதிபர் ஈடுபட்டுள்ளார். வரும் 15ஆம் தேதி ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்த உள்ள நிலையில் இருதரப்பும் ஆக்கிரமித்துள்ள நிலப்பகுதிகளை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள செலன்ஸ்கி, ஆக்கிரமிப்பு நாடான ரஷ்யாவிடம் யுக்ரைன் சரணடையாது என்று கூறியுள்ளார். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு மதிப்பளிக்கும் எண்ணம் ஏதும் இல்லை என்றும் உண்மையான அமைதியை நிலைநாட்டும் முயற்சிகளை மட்டுமே யுக்ரைன் ஏற்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் பங்களிப்பு இல்லாமல் எடுக்கப்படும் எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என செலன்ஸ்கி கூறியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க துணை அதிபர் JD வான்சுடன் யுக்ரைன் மற்றும் ஐரோப்பிய அதிகாரிகள் இங்கிலாந்து நாட்டில் உள்ள கென்ட் எனும் இடத்தில் போரை நிறுத்துவது குறித்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டனர். England, France, Germany, Italy, Finland, Poland போன்ற ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டனர்.
பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தின் முற்பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெறும் என அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த தேர்தலுக்கான அட்டவணை வரும் டிசம்பர் மாதம் அறிவிக்கப்படும் என பங்களாதேஷ் தலைமை தேர்தல் ஆணையர் நசீருதீன் கூறியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலை சுமூகமாக நடத்திச் செல்ல பல்வேறு தரப்பு தேர்தல் அதிகாரிகளுடன் ஆணையம் ஒருங்கிணைந்து செயல்படும் என தெரிவித்தார். தேர்தல் நடைமுறைகள் மீது பொதுமக்களின் நம்பிக்கை போய்விட்டதாக ஒப்புக்கொண்ட அவர், பெருமளவு வாக்காளர்களை தேர்தலில் பங்கேற்க வைப்பது பெரும் சவாலாக உள்ளதாக கூறினார். தேர்தல் நடைமுறைகள் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி வாக்காளர்களை வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து வரும் பெரும் பொறுப்பை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நியாயமான, சுதந்திரமான, அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். கம்போடியாவின் எல்லைப் பகுதியில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த 3 தாய்லாந்து வீரர்கள் கண்ணி வெடியில் சிக்கி காயமடைந்தனர். அதில் ஒருவருக்கு கால் ஒன்று துண்டிக்கப்பட்டது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாய்லாந்தின் சிசாகேட் என்னும் பகுதியில் அவர்கள் ரோந்து மேற்கொண்டனர். சர்வதேச சட்டத்தை மீறி கண்ணி வெடியை கம்போடியா பதித்துள்ளதாக தாய்லாந்து ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை கம்போடியா மறுத்துள்ளது. போர் நிறுத்தம் செய்ய இரு நாடுகளும் ஒப்புக்கொண்ட 2 நாட்களில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. யுக்ரைனுக்கு ஆதரவும் ரஷ்யா மீது அழுத்தமும் கொடுத்தால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மெக்ரான், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி, ஜெர்மன் பிரதமர் ஃபெர்டிக் மெர்ஸ், போலந்தின் டொனால்ட் டஸ்க், இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், பின்லாந்து பிரதமர் அலெக்சாண்டர் ஸ்டெப், ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வாண்டர்லியான் ஆகியோர் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள முயற்சிகளை வரவேற்றுள்ளனர். இந்த நடவடிக்கையை தூதரக அளவிலும் யுக்ரைனுக்கு ராணுவ மற்றும் நிதி ஆதரவு வழங்குவதன் மூலமாக ஆதரிக்க தாங்கள் தயார் என அவர்கள் கூறியுள்ளனர். ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளையும் அவர்கள் வரவேற்றுள்ளனர். ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா தொலைபேசியில் உரையாடினார். சுமார் 40 நிமிடங்கள் நீடித்த இந்த உரையாடலின் போது அமெரிக்காவுடன் நடத்தவிருக்கும் பேச்சுவார்த்தை குறித்து புதின் விளக்கினார். உருவாகி வரும் பொருளாதார சூழ்நிலைகள், சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார நிலை ஆகியவை குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பிரிக்ஸ் அமைப்பு மூலம் இணைந்து செயல்பட அவர்கள் உறுதி மேற்கொண்டனர். அமெரிக்க அதிபருடன் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையொட்டி புதினுக்கும் வெளிநாட்டு தலைவர்களுக்கும் இடையே தொலைபேசி உரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன.
அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா ஆகிய நாடுகளை சேர்ந்த 4 விண்வெளி வீரர்களை ஸ்பேஸ் எக்ஸ் பத்திரமாக பூமிக்கு கொண்டு வந்துள்ளது. இதனை நாசா தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து ஆராய்ச்சி மேற்கொண்ட இந்த 4 விண்வெளி வீரர்களும் 148 நாட்களுக்கு பிறகு பூமி திரும்பியுள்ளனர். ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் 4 விண்வெளி வீரர்களையும் ஏற்றிக்கொண்டு கலிபோர்னியாவில் உள்ள சாண்டியாகோ கடற்பகுதியில் வந்து இறங்கியது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். உலக விளையாட்டுப் போட்டிகளில் ஆடவர் வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ரிஷப் யாதவ் இந்தியாவுக்கான முதலாவது தனிநபர் பதக்கத்தை வென்று வரலாறு படைத்துள்ளார். சீனாவின் செங்டூ நகரில் நேற்று நடைபெற்ற காம்பவுண்ட் பிரிவில் அவர் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். சக நாட்டவரான அபிஷேக் வர்மாவை 149-147 என்ற புள்ளி கணக்கில் அவர் வென்றார். Chennai open grand masters chess போட்டியில் அமெரிக்காவின் ரே ராப்சனை வீழ்த்தி இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறார். 19 கிராண்ட் மாஸ்டர்கள், ஒரு சர்வதேச கிராண்ட் மாஸ்டர்கள் பங்கேற்ற மூன்றாவது கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போட்டியில் அமெரிக்க வீரரை வீழ்த்தி 2.5 புள்ளிகளுடன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் உள்ளார். முதலிடத்தில் 3 புள்ளிகளுடன் ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர் நீடிக்கிறார். இன்னும் 6 சுற்றுப் போட்டிகள் ரவுண்ட் ராபின் முறையில் நடைபெற உள்ளன. அரியலூரில் நடைபெற்ற மாநில அளவிலான ஹாக்கி போட்டியில் திருவாரூர் அணி முதலிடம் பிடித்து கோப்பையை தட்டிச் சென்றது. அரியலூரில் உள்ள தனியார் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் மாநில அளவிலான ஹாக்கி போட்டிகள் நடைபெற்றன. கடந்த 7ஆம் தேதி தொடங்கிய இந்த போட்டியில் திருவாரூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 12 அணிகள் கலந்து கொண்டன. நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் திருவாரூர், வேலூர் அணிகள் மோதின. மழை காரணமாக டை பிரேக்கர் முறை கடைபிடிக்கப்பட்டது. பரபரப்பான இந்த ஆட்டத்தில் 7-5 என்ற கோல் கணக்கில் திருவாரூர் அணி வெற்றி பெற்று முதலிடம் பிடித்தது. வேலூர் அணி இரண்டாவது இடம் பிடித்தது. வாடிப்பட்டி, தஞ்சாவூர் அணிகள் முறையே 3ஆம் மற்றும் 4ஆம் இடம் பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டன.
134வது டியூரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் மோகன் பாகான் அணி காலிறுதிப் போட்டியில் நுழைந்துள்ளது. பி பிரிவில் நடைபெற்ற ஆட்டத்தில் மோகன் பாகான் டைமண்ட் ஹார்பர் அணியை 5-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி முதலிடத்தை பிடித்தது. மோகன் பாகான் சார்பில் Anirudin Thapa, Jamie Maclaren, Liston Colaco, Sahal Abdul Samad, Jeslan Cummings ஆகியோர் கோலடித்தனர். எதிரணி சார்பில் லூகா மஜ்கான் கோல் போட்டார். இனி வருவது வானிலை. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரின் அதிகளவு வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்த அளவு வெப்பநிலை 26 டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் DD tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.